Praise Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான வித்தியாசமான ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். என்ன ஜெபமாலைனா, ப்ரெஷியஸ் பிளட் ஆஃப் ஜீசஸ், அதாவது இயேசுவின் திருரத்த ஜெபமாலை பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். 33 மணிகள் இயேசுடைய வாழ்க்கை அதை குறிக்கிறது இருக்குது. இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த 33 வருடங்களில் அவர் என்னென்ன பட்டாரோ அது எப்படி வரும்னா 5 5 மணிகளாக பிரிக்கப்படும். 5 × 6, 6 செக்ஷன்ஸ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே 3 இருக்கும். அப்போ வந்து 5 × 6னா 30, 30 + 3 33 lives of Jesus Christ. அது அந்த 33 வருடங்களை என்னென்னலாம் திருரத்தம் சிந்தினாரோ அதை குறித்து இந்த ஜெபம். எப்படின்னா பிதாசுதன் போட்டுக்கணும், விசுவாச பிரமாணம் சொல்லிக்கணும், ஒரு பரலோகத்து மந்திரம் 3 6லேருந்து எல்லா முறையும். அதுக்கப்புறம் இயேசுவே என்னையும் என் குடும்பத்தையும் முழு உலகத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன், நான் உமக்கு எதிராக செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்தரலும்னு சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நடுவில் முத்தி செய்யணும். ஏன்னா அங்கே ஆண்டவர் பட்ட காயங்கள்ல அந்த திருரத்த முகம் இருக்கும் அது. அதுக்கப்புறம் முதல்ல என்னன்னா, இயேசு விருத்த சேதனம் செய்த போது சிந்திய போது திருரத்தம் இருக்கு இல்லையா, அதை குறித்து தியானிச்சுட்டு என்ன அந்த 5 மணிகளில் சொன்னா, இயேசுவின் திருரத்தமே என்னையும் முழு உலகையும் மன்னித்தருளும், இயேசுவின் திருரத்தமே என்னையும் முழு உலகையும் மன்னித்தருளும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது, இயேசு கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வேர்வை விர்த்தார், அதை தியானிச்சுட்டு இந்த இதை சொல்லணும். இயேசுவின் திருரத்தமே என்னையும் அகில உலகத்தையும் மன்னித்தருளும் எப்படி சொல்லி சொல்லி சொல்லணும். மூணாவது பார்த்தீங்கன்னா, சேசு வந்து முள்முடி சூட்டப்பட்ட போது சிந்திய திருரத்தத்தை தியானிச்சு இதே மாதிரி சொல்லணும். அதாவது இயேசுவின் திருரத்தமே என்னையும் அகில உலகத்தையும் மன்னித்தருளும் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது, சேசு வந்து சாட்டையால் அடிக்கப்படுறாரு. அந்த சாட்டையால் அடிக்கப்படும் போது சிந்திய ரத்தத்தை குறித்து சொல்லணும். இயேசுவின் திரு ரத்தமே என்னையும் அகில உலகத்தையும் மன்னித்தருளும்னு. அதுக்கப்புறம் சேசு சிலுவை சுமந்து போகிறாரு. சிலுவை சுமந்து போகும்போது அவர் நிறைய ரத்தம் சிந்துறாரு. அதை தியானிச்சுட்டு இயேசுவின் திரு ரத்தமே என்னையும் அகில உலகத்தையும் மன்னித்தருளும் சொல்லணும். அதுக்கப்புறம் சேசுவை சிலுவையில் அறையும் போது காயங்கள்லேருந்து ரத்தம் நிறைய திருரத்தம் வெளிவருது. அதையெல்லாம் தியானித்து இயேசுவின் திருரத்தமே என்னையும் அகில உலகத்தையும் மன்னித்தருளும் சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது, சேசு இறந்த போது அதுக்கப்புறம் ஈட்டியால் விழால குத்தும்போது அங்கிருந்து ரத்தம் தண்ணீர் வந்தது இல்லையா, அந்த ரத்தத்தை அதை அந்த இதை தியானிச்சுட்டு இயேசுவின் திருரத்தமே என்னையும் அகில உலகத்தையும் மன்னித்தரலும் சொல்லி முடிச்சிடணும். இவ்வளோதாங்க ஜெபம். ஆனால் பயங்கர வல்லமையான ஜெபம். இதை நம்ம ஒவ்வொருவருமே சொல்ல வேண்டும். பாருங்க, நம்ம நினச்சி பார்க்க முடியாத திருரத்தத்தை சிந்திருக்காரு இந்த நாதர். அதாவது எவ்வளவு சிந்தினாலும் உனக்காக நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவருடைய ரத்தத்தை கொடுத்து நம்மை காப்பாற்றிருக்காரு. இன்னைக்கு நிறைய பேர் ரத்தம் கொடுக்கறது உயிர் கொடுக்கறதுன்னு சொல்லியிருக்காங்க. இவர் தன்னுடைய திருரத்தத்தை கொடுத்து நம்ம எல்லாத்தையும் மீட்டெடுத்திருக்கார். அதனால நம்ம இந்த திருரத்தத்தை நாதரிடம் திருரத்த ஜெபமாலை ரொம்ப சின்ன ஜெபமாலை தான். இதை அடிக்கடி அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ஜெபமாலை ஜெபிச்சு திருரத்த ஜெபமாலை ஜெபிக்கும் போது என்னென்ன பரிபூர்ண பலன் கிடைக்குமோ அதை பெற்றுக்கொண்டு பலனடைவோம். God bless you all. மரியே வாழ்க. Mamma loves you all.